தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் ஒரே நாளில் அறுபத்தைந்து சென்டிமீட்டர் முதல் தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் வரை மழை பெய்திருக்கிறது. சுனாமியால் கூட பாதிக்கப்படாத திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில் வெள்ள நீரால் சூழப்பட்டுள்ளது. கடலும் கரையும் தெரியாத அளவிற்கு மழைநீர் பெருக்கெடுத்துள்ளது என்பது மிகவும் ஆச்சரியமான விஷயமாகும். கோவில் வளாகம் முழுவதும் தண்ணீரால் நிரம்பி கிடக்கின்றது. உள்ளே ஆலய தரிசனம் செய்ய வந்தவர்கள் வெளியில் வர முடியாமலும், வெளியில் இருப்பவர்கள் உள்ளே செல்ல முடியாமலும் தவித்தவர்கள் ஏராளம். தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் தென் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் தெரிவித்த போதும் அங்குள்ள மக்களுக்கு சென்னை மக்கள் மாதிரி பயம் என்பது இல்லாமல் இருந்துவிட்டது. ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு மழையை அவர்கள் பார்த்து கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலாகிவிட்டதாம். மணிமுத்தாறு அணையிலிருந்து பத்தாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டதால் வெள்ளம் பாய்ந்தோடி ஊர் குளம் போலானது. மாவட்ட ஆட்சியர் தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் குடியிருக்கும் மக்களை வெளியேற சொன்னதோடு நில்லாமல் முன்கூட்டியே கர்ப்பிணி பெண்களை அரசு மருத்துவமனைக்கு அனுமதித்து சிலரின் எண்களை தந்து ஆபத்து சமயத்தில் தொடர்பு கொள்ளுங்கள், பக்கத்தில் இருக்கும் பள்ளிவாசலுக்கு செல்லுங்கள் என்று கூறியது மேலும் பிரமிப்பை கொடுத்ததுடன், பேரிடர் காலங்களில் மனிதம் என்பது உயிர்த்து எழும் என்பதற்கான அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் தண்ணீர் வடிந்த பிறகும் கூட இந்த மக்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்த்தாலே பகீர்னு இருக்கு. வீட்டில் உள்ள எல்லா பொருட்களும் வீணாகிவிட்டது. ஒரு வீட்டுக்கான மொத்த பொருட்களையும் வாங்க வேண்டும் என்றால் எப்படி முடியும்? அதிலும் வேலைக்கு சென்றால்தான் அன்றாட வாழ்க்கையை ஓட்ட முடியும் என்ற நிலையில் இருக்கும் மனிதர்களுக்கு இது எப்படி சாத்தியமாக போகிறது என்பது புரியவில்லை. பொதுவாக எந்த பேரிடர் என்றாலும் அடித்தட்ட மக்களின் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். நடுத்தர மக்களின் வாழ்க்கை ஓரளவு தடுமாறினாலும் சமாளித்து விடுவார்கள். உயர்தர வகுப்பிற்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த முறை லட்சக்கணக்கு செலவு செய்து வாங்கிய கார்கள் உபயோகப்படுத்த முடியாத நிலையில் மிதந்து சென்றதை நாம் பார்த்தோம். மாடியில் இருந்த போதும் கூட உணவிற்கும் தண்ணிக்கும் தவித்துதான் போனார்கள். பெரிய பெரிய ஷோரூம்கள், தொழிற்சாலை கூடங்கள் எல்லாமே தண்ணீருக்குள் மூழ்கி போக கோடிக்கணக்கில் வாங்கப்பட்ட மிஷின்களின் நிலை கேள்விக்குறியாகி இருக்கிறது. இவர்களின் நிலை என்ன? இன்சூரன்ஸ் செய்திருந்தாலும் கூட ரெக்கவரி என்பது பெரும் கஷ்டம்தானே. பல குடிசைகள் தங்கள் உரிமையாளர்களுடன் காணாமல் போயிருக்கிறது என்பதை நினைக்கும் போது மனம் கனத்து போகிறது. ஒரு வீடு இடிந்து விழுந்தபோது போச்சே எல்லாம் போச்சே என கதறி அழுதது நமது கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது.
ஏ விழுது விழுதுங்க ஓடியா விழுந்துட்டு
எல்லாம் போயிட்டு
தள்ளி நின்னுங்க எல்லாரும். நவளுங்க முதல்ல தள்ளி நின்னுங்க சொல்லுதுல.
எல்லாம் முடிச்சு எல்லாம் முடிச்சு.
விவசாய நிலங்கள் நிலைகுலைந்து கிடக்கின்றன. ஆடு மாடுகளின் மரணம் அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. சென்னை மக்களின் வாழ்க்கை வேறு, திருநெல்வேலி கன்னியாகுமரி மக்களின் வாழ்க்கை வேறு. இருவேறு உலகமும் இன்று அனைத்தையும் இழந்து நிற்கிறது. காதலித்து தனியே முடிவெடுத்து திருமணம் செய்து கொண்டவர்களை இரண்டு குடும்பமும் கண்டு கொள்ளாமல் இருக்கும்போது போராடி ஒவ்வொரு பொருளாக வாங்கி என புதிய வாழ்க்கையை தொடங்குவார்கள். அதை போலத்தான் இன்றைய நிலை. இனி ஒவ்வொன்றாய் வாங்கி சேகரிப்பதற்குள் போதும் போதும் என்றாகிவிடும். வாழ்க்கையை பார்ப்பார்களா, பொருட்களை பா வாங்குவார்களா புரியவில்லை. கடவுள்தான் இவர்களுக்கான மன தைரியத்தை தந்து வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும். நான்கு நாட்கள் ஆன பிறகும் கூட சில கிராமங்கள் பக்கம் போகவே முடியவில்லை என்கிறார்கள். அங்குள்ள மக்களின் நிலை என்ன? உயிரோடு இருக்கிறார்களா? என்ன சாப்பிடுகிறார்கள்? கடவுளே, இது என்ன சோதனை? இது போன்ற சமயங்களில் மக்கள் அரசை குறை சொல்வதும் அரசு நிவாரணங்கள் அளிப்பதும் காலப்போக்கில் மறந்து போவதுமே வாடிக்கையா. இனி இப்படி ஒரு சோகம் நடக்கவே கூடாது. அரசுடன் மக்களும் கைகோத்து வடிகால்களை வடிவமைப்பதும் புதிய ஏரிகளை உருவாக்குவதும் மரங்களை நடுவதும் குப்பைகளை மறுசுழற்சி செய்வதும் என தொலைநோக்குடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டாக வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஒருவரை ஒருவர் குறை சொல்வதை விட்டுவிட்டு ஒருங்கிணைந்து மிகச்சரியாக திட்டமிடுதல், செயல்படுத்துதல் என அனைத்தும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுவும் உடனடியாக. அடுத்தடுத்து இப்படிப்பட்ட மழை தொடரும் என்றும் சொல்கிறார்கள். நமது தவறான நடவடிக்கையால் மனித உயிர்களை இழப்பது என்பது கொடுமையிலும் கொடுமை. தயவு செய்து அடுத்தவர் மீது பழியை போட்டு தப்பிக்காமல் உடனே இறங்குங்கள் களத்தில். முதல் கட்ட பணியாக பிளாஸ்டிக் பைகள் தயாரிக்கும் ஆலைகளை உடனே இழுத்து மூடுங்கள். குப்பை கூளங்களை மிகச்சரியாக அகற்றுவதும் சரியான வகையில் அழிப்பதும் ரொம்பவே முக்கியம். தார் சாலைகள் போடப்படும் போது ஆழமாக தோண்டிவிட்டு மேலே சாலை போட்டால் சாலை உயராமல் இருக்கும், நீடும் தாழாமல் இருக்கும். இப்படி சில சில விஷயங்களையாவது உடனே செய்யுங்கள் தயவு செய்து.